ஒண்ணு வந்து என்ன
பாரத தாய்நாடு கண்ணம்மா பாசமுள்ள நாடு. பாரத தாய்நாடு கண்ணம்மா பாசமுள்ள நாடு. பாசமுள்ள நாடு கண்ணம்மா ஈசன் புகழ் பாடு. பாசமுள்ள நாடு கண்ணம்மா ஈசன் புகழ் பாடு.
கையை இங்கே வச்சுக்கிறான்.
எந்த கிழமையடி பாவி மகன் எப்ப வருவானடி? கண்ணம்மா வீதி வரை மனைவி. வீடு வரை உறவு வீதி வரை மனைவி.
டேய் இல்லையா டேய்
கடுவரை பிள்ளை கண்ணம்மா கண்டி வரை யாரும்.
இல்லையா டேய்
கடுவரை பிள்ளை கண்ணம்மா கண்டி வரை யாரோ.
போ டீ போ ஓடு.
கடுவரை பிள்ளை கண்ணம்மா கண்டி வரை
ஆ கேளுறியா சாண்டா குடிச்ச நீ வேற.
அன்னை வயிற்றினிலே கண்ணம்மா சின்ன உருவானே. சின்ன உருவானே கண்ணம்மா வண்ணத்திலை போலே. சின்ன உருவானே கண்ணம்மா வண்ணத்திலை போலே. வண்ணத்திலை போலே.
பின்னாடி பின்னாடி.
கேளுங்க சபையர்களே, கர்ணன் வந்துவிட்டார், பொன்னுரி வந்துவிட்டது, சாதி வந்துவிட்டது, கூத்து முடிந்தது. விடைபெறுவோம். டாடா பாய் பாய்.
தச்சி தூம. ஏங்க ஐயோ, இப்ப என்ன பண்ணி விட போறீங்க?
ஐயோ, அது மாதிரி வராது என்கிட்ட.
ஏன்
நான் மாரியாத்தானு கிடக்குறேன் அம்மா,
நீ படவும் போட்ட மாதிரின்னு எனக்கு தெரியும். நீ சும்மா நெளியாத.
நான் மாரியாத்தானு கிடக்குறேன் ரெண்டு மாசமா.
என்ன மாதிரியா என்ன மாதிரியா தானே?
பேசாத பேசாத வேணாம் அம்மா.
ஏங்க இப்ப என்ன பண்ணி விட போறீங்க?
நான் என்னத்த பண்ணி விடணும்?
பண்ணி ஆ ஆ நீ பண்றியா இல்ல நான் பண்ணிட்டான்?
பண்ணி இல்லை கிடா. அம்மா நேரம் ஆண் வேஷம் வந்து அப்பெல்லாம் வரல. எப்போ பொண்ணு வேஷம் வரும் எப்போ
பண்றியா பண்ணலையா?
நீ ஒண்ணு பண்ண ஒரு மாதிரி போ.
இல்ல ஒரு ஐம்பது ரூபாய் தரமே.
எதுக்கு இன்னும் ஒரு மாதிரியே பேசுற?
ம் ஆ ஆ
கிராஸ் கிராஸ் அந்த ஆளு. எப்பா பொண்ணு வேணாம் போ.
ஏங்க
போ போ. ஆ ஆ சரி.
ஏங்க நல்ல பாட்டா அவுத்து விடுங்க.
ஆ பாடல் ஆ அவுத்து விடுத்தா. சரி, பாடல் பாடு, அது ஏத்தால போல நீ ஆட வேண்டும்.
பாட்டு. ஆ ஆ சரி.
ஆடுறீங்களா?
ஆ
அடி பெண்ணாக பிறந்தவனே, அடி பெண்ணாக பிறந்தவனே, பொறுமை உனக்கு வேண்டுமடி. பொறுமையோடு நீ நடந்தால் பல பெருமை வந்து சேருமடி. பெண்ணாக பிறந்தவனே, அடி கண்ணே என் காதலியே, அரோகரா. அடி கண்ணே என் காதலியே, தவம் கொண்ட கற்பகமே, காணாத காட்சியெல்லாம் தேனாக வாங்கிடடி. கண்ணே என் காதலியே, நீ ஆடுகிற ஆட்டம் என்ன? அடி ஆடுகிற ஆட்டம் என்ன? ஆடவன் இது விளையாட்டம்மா. அழகு பார்த்தாலும் என்ன லாபம் உனக்கு அம்மா?
சிரிப்பாவே அடிக்குதுடா.
ஆடிய தப்பா என்ன? ஆமாத்திரா உனக்கு தான் இப்ப. பையன் பையன் பண்றேன், பையன் பையன்.
ஏன்னா கீழே வா. ஏன்னா கூத்தாடந்தெல்லாம் போதும்.
ஆ ஆ
என்னடா போ கூத்தாடந்தெல்லாம் என்ன தான் சிச்சி கிடக்குறீங்க? கூத்தாடந்தெல்லாம் போதுண்ணா.
கூத்தாடுறதெல்லாம் போதும்.
இப்ப இங்க உட்காந்துருக்க கூட்டத்துக்கு வெடி போடணும்.
ஆ ஏங்க வெடி போற போறாங்களா? எல்லாம் ஏஞ்சி ஓடி போங்க.
அந்த வெடி இல்ல, விடுகதை விடுகதை விடுகதை.
ஆ வாவ், என்ன வேலை கொடுக்குற?
மூளைக்கு தகுந்த வேலை கொடுக்கணும் எல்லாருக்கும்.
எந்த மூளைக்கு? சனி மூளைக்கா, கொடிக்கா மூளைக்கா, புளியா மூளைக்கா?
காட்டு மூளைக்கு மூளைக்கு தகுந்த வேலை கொடுக்கணும்.
சரி சொல்லு. ஆ விடுகதைக்கு சொல்லிட்டாங்கண்ணா ஒன்று தானா?
நான் போற விடுகதைக்கு யாருன்னா பதில் சொல்லிட்டாங்கன்னா ஒரு டீ வாங்கி எல்லாரும் கொடுப்பேன்.
சாமர்த்தியமான ஆள். ஒரு டீ வாங்கி எப்படா கொடுப்பா?
அது கெட்டி ஏறி என் சாமர்த்தியம் தொட்டு தொட்டு கூட வாயில வச்சுன்னு வருவேன்.
சரிங்க சரிங்க.
அப்படி யாரும் சொல்லலைன்னா ஒரு ஒரு ஆள் சேர்ந்து ஒரு ஒரு டீ வாங்கி எனக்கு கொடுக்கணும்.
சொல்லலைண்ணா சேர்ந்து அது என்ன மினி டேங்காடா அது?
ஏங்க டீ கடை இல்லைங்க, அதான் டீ கடை வைக்க போறேன்.
ஆ ஆ ஆ
சரி சொல்லாமா? இந்த விடுகதைக்கு பதில் கேள்விக்கு தான் பழைய கேள்விக்கு தான் தெரியும்.
ஏய், பழைய கேள்வினா என்ன, புது கேள்வினா என்ன?
ஆ பழைய கேள்வினா பல்லு இருக்காது, புது கேள்வினா ஒன்று ரெண்டு பல்லு இருக்கும்.
ஆ
பல்லு எப்படி பேசும்? அடு அடு ஆண்டா குசுவா அப்படி பேசும். சரி போலாம் விடுகதை.
சரி சொல்லு. ஆ போல.
ஆ தெரிஞ்ச பாபாக்கா
ஏய், என்ன கொத்தரங்காய் கத்திரிக்காய் முருங்கான்னு விற்கிறோம்?
பட்டிமன்றமா நடக்குது இங்க.
இங்க என்ன பட்டிமன்றமா?
தெரிஞ்சு பூ பூக்கும், தெரிஞ்சு பூ பூக்கும், தெரியாமல் காய் காய்க்கும்.
ஆ தெரிஞ்சு பூ பூக்கும், தெரியாமல் காய் காய்க்கும்.
அது மல்லாட்ட சொல்லு பாப்போம்.
நீங்களே சொல்லிட்டீங்க ஆன்சரை. நீங்களே சொல்லிட்டீங்க. நீங்களே சொல்லிட்டீங்க ஆன்சரை. போடு.
சூத்துல ஊறி கேக்குது
வரப்போக்கு பையா, அவங்களுக்கு விடுகதை போடுறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு பூ பூக்கும், தெரியாம காய் காக்கும், அதுதான் மல்லாட்டம் சொல்றியோ?
என்னங்க? ஆ ஆ ஆ
சொல்லாமா?
பாயிண்ட் வேலை அருமையாக ஏறி குத்துட்டாரு, திடீர்னு ஏறி குத்துட்டாரு.
என்ன எழுதி கொடுத்தாரு? டாய்
சரி அதுவும் புட்டி திரி புடிங்கிச்சு.
ஆ போடு.
ரெண்டாவது போடலாமா? இது சொல்றதுக்கு தான் அசிங்கமா இருக்கும்.
ஆ
ஆனா இது சா என்னடா பாரு மஞ்ச பச்சை மாதிரியாத்தா போய் ஆம்பியார் ஈத்தாந்துருவான்.
டாய், அது கம் அது அங்க புராணம்.
சரி ரெண்டாவது போடவா? சரி சரி சொல்றதுக்கு தான் அசிங்கமா இருக்கும், ஆனா சாப்பிடக்கூடிய பொருள் தான்.
ஆ கம்முங்க. ஆ ஆ சொல்லுங்க.
பச்சை கலர் ஜாக்கெட்டு, பச்சை கலரு ஜாக்கெட்டு,
ஆ பச்சை கலர் ஜாக்கெட்டு.
பாவாடைய தூக்கிட்டு.
ஏன் உடம்பு தாங்காது.
நான் தான் சொல்றேன்ல, பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடை நீக்கிட்டு நான் விட்ட ராக்கெட்.
பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடை நீக்கிட்டு
ஓ சொல்லு பாப்போம், சொல்லுங்க பாப்பா.
மாயப்பழம். பச்சை மிளகா.
டாய் டாய்
பச்சை no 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 is not.
டாய், அந்த பையன் சொல்லிட்டான்.
வெண்டைக்காலாம் இல்ல. மூன்றாவது சொல்லவா?
ஆ ஆ
அதெல்லாம் இல்லைங்க. முட்டைக்கு நடுப்புற இன்னா இருக்கும்.
கருவு இருக்கும்.
அம்மா அம்மா படிச்சுக்கிறியா?
தவறு,
முட்டைக்கு நடுவில் கருவா இருக்கும்.
எனக்கு தெரியும். முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுவு இட்டு இருக்கு. முட்டை மு இ ஆ நான் கேட்ட முட்டைக்கு நடுப்புறம், அது சொன்ன முட்டைக்கு உள் உள்ள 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 எங்க?
டை.
சரி சரி, அதுவும் யாரும் சொல்ல.
ஆ
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
ஓ கொட்டையா?
ஆ இல்லாத பழம் என்ன பழம்?
ஐயோ உன்கிட்ட நான் இன்னைக்கு வந்து மாட்டிக்கிறேன்.
ஆ என்னப்பா
வாழைப்பழம்.
இல்ல இருக்கு, கொட்டை இருக்கு.
அப்படியே அங்கே வச்சு சாப்பிடு.
வாழைப்பழம் கொட்டை இல்லாத
ஆ இன்று இன்று போடு.
தெரியுமா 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 தெரியுமா?
ஆ
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
இருக்கு. கொட்டை
ஹேய்
ஏ வாழைப்பழம் சின்ன சின்னதா இருக்கு, பழக்கம் அறுத்துட்டு பாடுறா.
சின்ன சின்னதா இருக்கே, இருக்குடா.
கொட்டையில பழம் அது தெரியல.
ஆ
கொட்டையில காய் என்ன காய்?
கொட்டையே இல்லாத.
ம் அது நான் சொல்லவா?
ஆ
கொட்டையில காய் அதுதான் தேங்காய்.
எது?
பாரு
தேங்காயில
இரு இரு, அவருக்கு டாஸ் போறாரு.
உனக்கு எப்படி தெரியும்?
ஆ போடு போடு. பட்டல காயா.
சரி, அதுவும் தெரியல. கொட்டையில பழம் என்ன பழம் தெரியுமா? அதுதான் அண்ணாச்சி பழம். சந்தேகமான காலைல வாங்கி அறுத்துட்டு பாருங்க.
சரிங்க.
பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடை நீக்கிட்டு நான் விட்ட ராக்கெட்டுனா அதுதான் பச்சை வாழைப்பழம். பச்சை கலர் ஜாக்கெட்டு மேலே இது பேரு. அது பச்சை கலர் ஜாக்கெட்டு பாவாடை நீக்கினா தோலை உரிச்சிட்டு உன் வாயில விட்டா ராக்கெட்டு.
சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
வா பாப்பா பாப்போம்.
அம்மா டேய்
பின்னாடி வாயா.
கதிர்வடி வேலும் மயிலும் துணையாய் நினைத்தேன் முருகா, நான் துணையாய் நினைத்தேன் முருகா. ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா, அதிசூடும் ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா. தழைத்த உலகம் செழித்து ஓங்க தணிகை மலையில் அமர்ந்தார். நீ தணிகை மலையில் அமர்ந்தாய். ஒரு பழுத்த கனியால் தனி பிரிந்து பக்தர் மனதில் நிறைந்தாய். ஒரு பழுத்த கனியால் தனி பிரிந்து பக்தர் மனதில் நிறைந்தாய்.
சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
அருணகிரி குருமுனிவர் அவை கருளை கொடுத்தார்.
அவர் அன்பை கருளை கொடுத்தார். உந்தன் அப்பனுக்கு பாடம் சொல்லி ஜனச்சிறையில் அடைத்த.
ஏண்டி வாடி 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 அம்மா வர வேண்டிய வணக்கம்.
வணக்கம்மா.
என்னடா குனிஞ்சு வைக்கிற?
வணக்கம். மரியாதைக்கு மரியாதை கொடுக்கிறேன்.
ஆ வாடி அம்மா வர வேண்டிய வணக்கம்.
ம் ஆமாம்.
வணக்கம் என்றால் தனக்கழகு, வணங்குவது யாருக்கும் அழகு?
வணக்கம் என்பது தனக்கு அழகு, வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகு.
சி
என்ன என்ன என்னாச்சு?
வணக்கம் என்றால் தனக்கழகு, வணங்குவது என்ன?
உண்மைதான் சொல்றேன். என்ன பெண்கள் என்ன பெண்கள்லாம் இருமா, பெண்கள்லாம் இது ஓரானா வாந்தி எடுப்பாங்க.
நச்சி ஒரு மூஞ்ச பாரு நல்லா போட்டா நாட்டம். ஆ ஆமா.
எங்க ஆண்கள்லாம் இது ஓரம். டேய், ஒரு பையன் நாட்ட முடியாதுடா, ஒரு பையன் நாட்ட முடியாது சொல்லுவாரு.
ஆ
கட்சியில பார்த்தா அவரு ஒயின் ஷாப் பிடிச்சி அவரே பிடிச்சி ஆட்டி கிடப்பாரு.
சி அதெல்லாம் நம்மளுக்கு வேணாண்டி.
ஏன் கொடுமை வேணா.
வீண் பேச்சு வேலை கிடை.
அடி குண்டத்தில கோவில கட்டி, அடி குண்டத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்து ஆட்டல உன்னை கோவில கட்டி கும்பிட போறியா குஞ்சில. நெஞ்சில் நெஞ்சில மத்திரக்காரியா நெஞ்சில, அதான் நெஞ்சில நெஞ்சில நெஞ்சில
எங்க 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 கும்பிட போறீங்க? எங்க கும்பிட போறீங்க?
நீ அச்சா மோள சத்தம் வரும்.
ஆ நீங்க அடிக்கணும்.
ஆம்பளை நாங்க இறங்கி அடிக்கணும், உனக்கு வீங்கணும்,
ஐயோ ஐயோ நீங்க திறமை தாங்க அதுல.
உனக்கு தான் வருது.
சரி ஏங்க அதெல்லாம் இல்லைங்க.
ம் ஆ ஆமாம்.
சபைக்கு முன்பாக வந்தோமே, நான் யாரு, எந்த நாடு, எந்த தேசம், கல்யாணம் ஆயிடுச்சா?
யாரு? ஏ அம்மா நீங்க வந்தீங்க, அம்மா வந்தீங்களே, திருமணம் ஆனவளா, திருமணம் ஆகாதவளா, புள்ள பெத்தவளா, புள்ள பெக்காதவளா, எத்தனை புள்ள பெத்த, எத்தனை புள்ள கலைச்ச, எத்தனை புள்ள விசிறிச்சு, ஏத்துனா ரேட்டு வரும்போது எத்தனை மூணு ஆம்பளை கூட வந்தீங்க, அது எத்தனை ஆம்பளை பார்த்தேன்.
ஆ ஆணுங்களா ஆகாதவங்களா பெத்தவங்களா பெக்காதவங்களா பெத்தேன். சரி
அம்மா தவறா நினைக்காதம்மா.
ஆ சொல்றாருன்னு கேளுங்க.
ஏன் அந்த மாதிரி எங்க அண்ணன் சொல்றாருன்னு கேளுங்க. அவங்க தங்கச்சி போய் அத்தனை அவ்வளோ அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு வந்தாங்க.
அவ்வளோ வேலையும்.
ஆமா, ஐஸுக்காரன் கூட்டம் போனா இன்னைக்கு அந்த உள்ள
ஐயோ ஆ
ஐஸ்கார கதை எடுக்காத, உண்மை ஐஸ்கார இட்டு போது உண்மைதான். ஐஸ்கார கதை எடுக்காது. என் பாப்பா ஐஸ்கார இட்டு போனாதான் என்ன பண்ணான்னு தெரியுமா?
ஆ என்ன பண்ணோம்?
தப்பிட்டு விட்டான் ஐஸ.
ஐயோ ஏங்க தப்பு தப்பா பேசுறீங்க.
உனக்கு என்ன புறா பறக்குது?
ம் ஆ மாடு டைலர் சரியில்லடி, மாற்றணும்.
டைலர் சரியில்லையா?
ஆமா ஏங்க
ஆம்பளை டைலர் தான் போகணும்.
ஏம்மா டைலர் சரியில்லை, இல்லை ஊசி சரி.
சரி ஒரு ஐயோ எங்க அண்ணன் தானே எல்லாருக்கும்.
ஏன் வா ஊசி கூடாதுங்க, வா ஊசி
ஓ அது செட் ஆகாது.
ஏங்க
நான் மூட்டை வச்சுன்னு வரான் பாரு.
உனி உனக்கு கண்ணு அங்கே தான் போவேன்.
ஆ சரி.
ஏங்க சும்மா அழகா முத்து முத்தா பேசுறீங்களே, நீங்க இருப்பீங்களா போடுவீங்களா?
ஆ காலை வீட்டுக்கு தான் போவான்.
எங்க சரி உனக்கு ஒரு லாரிக்கார கூட ஆ முண்டியம்பாக்கம் முண்டியம்பாக்கம் பைபாஸ் வழியா வந்தேன்.
நேரா இப்படி போய் புட்டிமாங்க போய் முண்டிமாங்க முண்டிமாங்க போய் போவோம்மா.
ஒரு லாரிக்காரன் கூட உன்னை பார்க்கல, வண்டியில் தானே வந்தேன்.
ஏன்?
ஏன் பூரா
ஆமா
ஒரு லாரிக்காரன் மாமா உன்னை பார்க்கல.
லாரிக்காரில் டீசல் போடாம இருக்கிறான், அதனால பார்க்கல.
ஆமா பார்க்கல.
ஆ
ம்
அவங்க கண்ணு மூடின்னு வந்தாங்க.
ஏங்க
ஐயோ
சரி மாடு
கொஞ்சம் தூங்க மாட்டோம்.
ஏங்க எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
அவர் அவர் இப்ப நான் என்ன அவர் என்ன அதை மூடு மாறாவா ஆள் பார்த்து கிடக்குறாரு.
ஏங்க எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
உனக்கு பொண்ணு மேத்தானே அப்படி போய் பார்த்து கிடக்குறாரு. இந்த வயசுலயும் வெக்கம், இந்த வயசுலயும் வெக்கம் வருது பாரு.
எங்க அப்பா மறுபடியும் அவரு.
ம் சரி ஓடியா.
ஏண்டி வீண் பேச்சு வேலை குறைக்கும். ஏங்க நான் நான் இருக்கிற இடம் பெரிய இடங்க, பெரிய இடம், பெரிய இடம், பெரிய இடங்க, பெரிய இடம்.
ஆ சரி, உன் இடம் பெரிய இடமா? ஆயிரம் குஞ்சு உள்ளாமா?
சே கோழி மாடு. ஐயோ தப்பு தப்பா பேசாதீங்க.
தவறா நினைக்கக்கூடாது. பெரிய இடம்னா பெரிய இடமாக்குது, அதில் ஆயிரம் குஞ்சு எத்தனை உள்ளாமா சொல்றேன்.
ஆ ஐயோ அப்ப அந்த பெரிய இடம் இல்ல, நாங்கெல்லாம் பெரிய இடம்.
ஆ ஓ பெரிய இடம்.
ஆமா ஜமீன்தார் வீடு.
ஆ பெரிய இடம் நாலு டிப்பர் மண்ணு கொட்டலாமா?
இவங்கெல்லாம் எதால அடிக்கலாமா?
ஆ இப்போ மாடு மாடு அவுத்துன்னு வருது ஓரமா.
ஏங்க நான் நான் இருக்கிற இடத்த சொன்னேன்னா நான் யாருன்னு தெரியும் சொன்னாலும் தெரியுமா?
ஆ சரி, யாரு ஊர் பேர் சொல்லு. பட்டு பட்டு ம் முடியா.
நீராடா தூக்கம் வந்து பாதி நேரத்துல
அதை ஒழுங்கா தான் கரெக்டாக
போன விடு, பாதி நேரத்துல செம தூக்கம் வருது. இரு வரும் வருவோன்றாரு. அப்பதான் வந்தேன். தலைய
இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
வெட்டு வெட்டு வெட்டு.
ஆ வெட்டி என்னத்த?
ஒன்பது வரைக்கும் நாற்பதா?
ஏங்க ஐயோ ஏங்க என் விளக்கம் தெரியாதே.
ஆ முருவாகாதுமே என்ன முன்ன பின்ன ஆம்பளே பார்த்ததில்ல, இன்னுமா நாய் கோழிமே கோழி கிடக்குற.
ஏங்க
அது உனக்கு அது இல்ல சின்னா.
சரி ஏண்டி எங்க அம்மா இருக்காங்களே, எங்க ராணி அம்மா, எங்க ராணி அம்மா தெரியாத உனக்கு?
ஆ ஆமா, யாரு யாரு?
அவங்க தாண்டி
அது மாதிரி பண்ண மூத்திரம் மெரிக்குது எனக்கு.
பொன்னுருகி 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 அம்மா பொன்னுருகி இடத்துல பொன்னுருகி ராணி அம்மா அவங்க இடத்துல அவங்க இடத்துல பணி பெண்ணா வேலை செய்யக்கூடாது அழைத்திருக்காங்க.
பொன்னூரி பொன்னூரி அம்மா. சரி, இன்றைய தினத்துல ஆ ஆ சரி, இன்றைய தினம் பொன்னூரி அம்மா அழைத்துக்கிறார், போக வேண்டும்.
போக வேண்டும், போகலாமா?
சொல்லிட்டு வரமா? அம்மா தாயே, நீ அழைத்த பிரகாரம்
மந்திரியாரே, என்னுடைய தாதியாக இருக்கும்படியான சுந்தரவல்லி.
அது தாதியே ஊற வந்த வேதியான்னு தெரியல,
அகட விகடமான வார்த்தை அரசாங்கத்துக்கு ஏற்காது.
சப்ப சுத்தி மாரி இருக்கிறா.
எங்க அரசாங்கத்தில வந்தா நாவாடைக்கு பேசணும். வந்துக்கிறாளா?
அவன் வந்துக்கிறா. அவ
சின்ன பிள்ளை, பயம் காட்டாத, பத்திரமா இட்டுனுவா.
யாராதா சின்ன புள்ள.
பயந்துட போறா, பத்திரமா இட்டுனுவா கைப்பியா.
ஐயோ ம் வாடி.
ஏங்க எங்க ராணி அம்மா என்ன சொன்னாங்க?
நாலு பேர் இட்டுன்னு போக சொன்னாங்க, போயா.
போய் வரேங்க.
எப்ப எப்பனுங்கிறது அடி ஓட்ட போற வாடி.
ஏங்க
கேட்டாங்க குட்டை ஓடி போடுவேன்
மாலை
ஓ அம்மா
கண்ணே சுந்தரவல்லி,
அம்மா வந்தானோ
கரெக்டா இருக்கு.
தங்கள் பாதம் அம்மா வந்தானோ
அம்மா வந்தானோ
அம்மா, தங்கள் வாதத்தில் சுந்தர தாதி கோடான கோடி வந்தோம் அம்மா.
குட்டி போட்டு கத்துக்கிறியா?
பயப்படாதே, அவன் பழங்காட்டினா நான் ஏந்திரு.
நீ பழத்தை காட்டு, காயை காட்டுறேன் நான்.
கண்ணே சுந்தரம் அடியன் தவ கொழுந்தே எந்த தவ கொழுந்தே
அம்மா அம்மா.
ஐம்பத்தி நாலு தான்.
இந்த தரணி ராணி கண்ணி மாந்திராணி அடியா குலக்கொழுந்தே எந்த குலக்கொழுந்தே.